வணக்கம் மக்களே. நாம் வந்து புன்னம் அங்காளம்மன் கோயிலுக்கு ஒரு விசேஷத்துக்காக கிளம்பிட்டு இருக்கிறோம். எனக்கு ஒரு வளைகாப்பு சொந்தத்தில், அதை போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு ஃபேமிலியோடு நாம் வந்து கிளம்புறோம். காலையில் ஒரு ஏழரை ஏழை முக்காலுக்கெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம், தட்டாங்குளத்துலேருந்து. எல்லாருமே போகிறதுனால கார்லேயே போயிடலாம் அப்படின்ட்டு நானும் சம்சாரம் மட்டும் போகிற மாதிரி இருந்தால் கூட பஸ்ஸில் போயிருப்போம். நான் நாலு பேர் போகிற மாதிரி இருந்தால் காரில் போனால் நம்ம பெட்ரோல் செலவு பண்ணுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா எனக்கு விற்கிற விலைவாசி அந்த மாதிரி இருக்குது இல்லைங்க. ஏதோ ஒன்று நம்மளும் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணாத்தானே ஆகும். சரின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க நம்ம அங்கே புன்னம் போய் சேர்றதுக்கு. karur க்கு முன்னாடியே ஒரு கட்டை எடுத்து நம்ம போகணும். ஸோ நம்ம ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டோம். நடுவில் எங்கேயுமே நிறுத்தலை, நேராக நம்ம புன்னமே போயிட்டோம். அங்கே ரெகுலராக போகிறவங்களுக்கு அந்த ரூட்டு தெரியும். நாங்கள் கொஞ்சம் மாறி போயிட்டோம், அதனால ஒரு கால் மணி நேரம் சுத்தாகி போச்சு. நாம் இப்போ புன்னமே வந்துட்டோம். என்னப்பா அதுக்குள்ளே வந்துட்டேன்னா கூடாது, ஏன்னா ரெண்டு மணி நேரத்தையும் நம்ம வீடியோவில் காட்ட முடியாது இல்லைங்க. நம்ம கரெக்டாக ஒரு பத்தே கால் பத்தரைக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். முன்னாடி ஒரு கோயில் இருக்கு, நான் இதுதான் நினச்சிக்கிட்டேங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி தான் வந்து அந்த அங்காளம்மன் கோயில் இருக்குது. இந்த புன்னம் அங்காளம்மன் கோயிலுங்கிறது ரொம்ப ஃபேமஸுங்க. அதாவது இங்கே இருக்கிற நிறையா பேருக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறாங்க. கவுண்டமாரு, முதலியார், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இங்கே நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் கோயிலாக இருக்கிறாங்க. நம்ம வந்து நான் எனக்கு வந்து நாட்டராயன் கோயில், வெள்ளை கோயில் இருக்கு இல்லைங்களா, நாட்டராயன் கோயில், அதுதான் வந்து நம்மளோட குலதெய்வம். ஸோ இப்போ நாம் இங்கே வந்திருக்கிறது வந்து என் மச்சான் நின்றுட்டு இருக்க அப்படி இல்லைங்க, சுகதேவன். இவர் தான் என்னோட மச்சான். இவர் சம்சாரத்தோட தங்கச்சிக்கு தான் இன்னைக்கு வந்து வளகாப்பு, அதுக்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். நல்லா அருமையான கோயிலுங்க. இதுதான் நம்ம மொதல் முறையாக அந்த புன்னம் அங்காளம்மன் கோயிலுக்கு வர்றது. நான் ஒரு ரெண்டு மூணு தடவை போகிறதுக்கான சான்சஸ் இருந்து போக முடியாமையே தவறி போயிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வர்றோம். நல்லா அருமையான கோயிலுங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கே ஒரு ரெண்டு மூணு விசேஷம், கெடா வெட்டெல்லாம் இருந்திருக்கும் போல். உள்ளே போகும்போதே கறி குழம்பு வாசம், மசாலா வாசமெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்தது. உள்ளுக்குள்ளே பின்னாடி ஒரு ஹாலும் வச்சுருக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் நல்ல வசதி பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த karur ஈரோடு ரோட்டில், karur லேருந்து டுவோர்ட்ஸ் ஈரோடு போகிற டிஸ்ட அந்த ரூட்டில் வந்தோம்னா அங்கேருந்து லெஃப்டில் ஒரு ரோடு எடுத்து தான் இந்த கோயிலுக்கு வரணும். ஆனால் அது எந்த இடத்துலையுமே ஒரு டேர்னிங்லேயோ இல்லை அந்த உள்ளுக்குள்ளே வர்ற குறுக்கு பாதையிலையோ இந்த ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே வைக்கல. அதனால ரொம்ப கஷ்டமாகி போச்சு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு. ரெண்டு மூணு இடத்துல வழி மாறி போயிட்டேன் நான். அப்புறம் இல்லைங்க இன்னொரு இடத்துல இருந்து கட்டாகி வரணும் அப்படின்னாங்க. அது ஏதாவது யாராவது மெயின் இடத்துல மெயின் ரோட்டில் புன்னமங்காளம் கோயில் வழி அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு இடத்துல போர்டு வச்சிங்கன்னா நம்மளே மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நல்ல பெரிய கோயிலுங்க. கோயிலுக்குள்ளேயே அந்த முன்னாடி பிரகாரத்திலேயே பார்த்தீங்கன்னா விசேஷம் பண்ணுற மாதிரி மண்டபமாட்டம் வச்சுருக்கிறாங்க. அங்கேயே தான் வந்து வளகாப்புக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அளவாக அவங்க ரெண்டு குடும்பத்தில் மட்டும் கூப்பிட்டு பண்ணியிருந்தாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு இருபது இருபது பேருங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அங்கே karur லேருந்து வரும்போது அவங்கெல்லாம் ஒரு சின்ன வேனில் வந்துட்டாங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்கெல்லாம் மேக்ஸிமம் நைட்டே வந்து அங்கேருந்து அந்த வேனில் வந்துட்டாங்க. நம்மளாம் டைரெக்டாக இங்கேயே போயிடலாம் அப்படின்ட்டு நேராக இங்கே வந்துட்டேங்க. கோயிலை சுற்றி உள்ள அப்படியே அந்த சுற்றி வர பாதையில் சலவைக்கல் பதிச்சிருக்காங்க போல். நல்ல பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு உச்சி வெயில நடந்த காலெல்லாம் அப்படியே தீப்பத்தி எரியிற மாதிரி இருந்ததுங்க. கோயிலுக்கு பின்னாடி வந்து மரங்க, நல்லா நல்ல நிழல், பெரிய வெட்டார வெளியே நல்ல அங்கேயே ஒரு ஐம்பது காரு வேனெல்லாம் நிறுத்தலாம் போல். அவ்வளோ இடம் சாப்பிட்ற சின்ன ஹாலாக வச்சுருந்தாங்க. நம்ம அதெல்லாம் முதலே புக் பண்ணணும் போல். நிறைய பேர் எனக்கு வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க புன்னம் அங்காளம்மன் கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்தால் இன்னைக்கு ஃபேமிலியோடு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு ஃபங்க்ஷனையும் நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. அம்மா வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பாவம் உடம்பு முடியாமல் இருப்பாங்க. போயிட்டு வந்தால் ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ரொம்ப வீக் ஆயிடுச்சு அவங்களுக்கும். சரி இந்த தடவை போயிட்டு வந்துடலாம் வாமா, ஏன்னா இந்த கோயிலுக்கு நீ நம்ம எப்போ போவோம்னு தெரியாது, வா போயிட்டு வந்துடலான்ட்டு நேராக வந்துட்டோம். கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து வளகாப்பு ஆரம்பித்தாங்க. எல்லாம் அந்த வளகாப்பில் அந்த சீரெல்லாம் நடக்கும் இல்லைங்களா, ஒய்ஃபெல்லாம் போய் நின்று செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே உட்காந்து அந்த விஷயத்தை எல்லாம் நல்லா பார்த்துட்டு, கூட்டம் நம்ம வளகாப்பு இல்லாமல் நல்ல அருமையான கூட்டம் இன்னைக்கு. நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சதுங்க. மகிழ்ச்சியாக ஃபேமிலியை வந்து பார்த்து சொந்த பந்தங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து அது ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தாலும் அது ஒன்று ஒன்றே கால் வரைக்கும் அந்த ஃபங்க்ஷன் வந்து அப்படியே போயிட்டு இருந்ததுங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே போய் சுற்றி பார்க்கறது, கோயில் அப்படியே வெளியில் என்னென்ன இருக்குன்னுலாம் போய் அப்படியே பார்த்துட்டு வந்தேங்க. இந்த அங்காளம்மன் கோயில் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கருப்பராயன் சாமியோட சன்னதி இருக்குது. இங்கே தான் வந்து கெடாயெல்லாம் வெட்டுறதா சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன பலிபீடமாட்டம் ஒன்று இருந்ததுங்க. அங்கே தான் எல்லாமே வெட்டுறாங்க. நல்ல அருமையான சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. இதுதான் அந்த கோயிலுக்கு நேர் பின்னாடி இருக்கிற, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு எம்டி ஸ்பேஸ். இதுக்குள்ளதான் வண்டி வாகனங்க நிற்கிது, சமையல் அந்த அந்த ஹால்களில் தான் வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த மரம் பெரிய மரம்ங்க, ஒரு நாற்பது பேர் அடியில் உட்காரலாம். நல்லா அந்த வெயிலுக்கு இந்த மரத்துக்கு அடியில் வந்து உட்காந்து ஏசியெல்லாம் தோற்று போயிரும் போல. அங்கே வந்து உட்காந்து எல்லாம் கொஞ்சம் நேரம் நியாயம் பேசிட்டு அதுக்கப்புறம் வளகாப்பு சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. போயிட்டோம். வளகாப்பு சாப்பாடுனா நம்மளுக்கு எப்பவுமே இந்த வெரைட்டி ரைஸ் தான், அஞ்சு வகையான சாப்பாடு போடுவாங்க. அதே மாதிரி பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. லெமன் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், அப்புறம் தயிர் சாதம், இன்னொரு ரெண்டு சாதம் போட்டாங்க. அப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து அதிரசம், வடை, அப்பளம். இந்த வெரைட்டி ரைஸ் இல்லாமல் ஒயிட் ரைஸ் அதுவும் போட்டு சாம்பார், ரசம், மோர், பொரியல், அப்புறம் கொஞ்சம் சட்னி எல்லாம் வச்சுருந்தாங்க, கூட்டு. நல்லா இருந்துச்சுங்க. அருமையான சமையல், பிரமாதமாக இருந்தது. ஸோ நீங்கள் இங்கே யாரெல்லாம் அங்காளம்மன் கோயிலுக்கு வருவீங்க, உங்களில் யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க palani யிலேருந்து, உங்களில் யாருக்கு அங்காளம்மன் கோயிலில் குலதெய்வமாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். palani யிலேருந்து அப்படியே நார்மலான ஸ்பீடு ஒரு எண்பது தொண்ணூறுலேயே வந்தோம்னா ஒரு ரெண்டு ரெண்டே மணி நேரம் ஆயிடுது, ரெண்டு மணி நேரம் ஆயிடுது. நமக்கு ரூட்டு தெரியலைங்கிறனால ஒரு கால் மணி நேரம் ஆகிப்போச்சு. இல்லாட்டி karurனா ரெண்டு மணி நேரத்துல எல்லாம் வந்துடுவேன் நான். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சொந்த பந்தங்களோட நின்று கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த கோயில் பிடிச்சிருக்குதா என்ன அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் போவீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.